Hello guys, welcome back to my channel Nagoor view. இன்றைக்கி இஃப்தாருக்கு எங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா, நந்தனத்தில் லொக்கேட் ஆகியிருக்க இந்த பள்ளிவாசல் தாங்க வந்திருக்கேன். இது எங்கள் மாப்பிள்ளாப்பில் தான், எங்கள் ஏரியாவில் இருக்க பள்ளிவாசல் தான். இந்த பள்ளிவாசல் ஒட்டியாக நான் இருக்கேன். இந்த பள்ளிவாசலை பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஆற்காடு நவாப்போட அவங்க வம்சத்தில் வந்த ஒரு பள்ளிவாசல் தான் இதுவும். இங்கே தான் இன்றைக்கி நான் வந்து இஃப்தாருக்காக வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து ஒரு 3-4 வருஷம் முன்னாடிலாம் ஷகர் ஏற்பாடெலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த ஷகர் ஏற்பாடெலாம் கிடையாது. ஏன்னா ஒரு பாலிடிக்ஸ்னால இங்கே இந்த ஷகர் ஏற்பாடெலாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அரசியலில் வேணால் மதம் இருக்கும், ஆனால் மதத்தில் அரசியலுக்கு ரொம்ப ஆபத்தானது. மத அரசியலை வச்சுட்டு இங்கே ஷகர் ஏற்பாடை கேன்சல் பண்ணி விட்டாங்க. மேலே போயிட்டு இஃப்தாருக்காக மேலே ரெடி ஆகி போய் நானும் என் ஃப்ரெண்டு போயிட்டு உட்காந்துருந்தோம். இன்றைக்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி அங்கே கொடுத்தாங்க. வடை சமோசாலாம் நான் வாங்கிட்டு வந்தோம். இதை வச்சு தான் இங்கே வந்து இஃப்தார் முடித்தோம்.
ربنا إنك رؤوف رحيم. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا.
இஃப்தார் முடிச்சுட்டு மஹரிப் தொழுதுட்டு நான் கிளம்பியாச்சு. மற்றவங்களாம் இங்கே தொழுதுட்டு இருந்தாங்க. நாளைக்கு வேறு ஒரு பள்ளிவாசலை மீட் பண்ணலாம்.